السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ماء زمزم لما شرب له، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் ஏகேரியவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியாருடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜை முடித்துக் கொண்டு தாயகம் திரும்பக்கூடிய ஒரு தருணத்திலே இருக்கிறோம். ஹாஜிகளை வரவேற்பதிலும் அவர்களை கண்ணியப்படுத்துவதிலும் அவர்களுடைய துவாக்களை பெற்றுக்கொள்வதிலும் நாம் மும்முரம் காட்ட வேண்டும். ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான அம்சம் இஹ்லாஸ். அல்லாஹு தஆலா ஹஜ்ஜினுடைய கடமையை பற்றி சொல்லும் பொழுது முதலாவதாக அல்லாஹ் சொல்வது ஒலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத். ஒலில்லாஹி என்கிற வார்த்தையை சேர்த்து சொல்லுவான். ஹஜ்ஜினுடைய கடமை அது அல்லாஹ்வுக்காக ஆற்றப்பட வேண்டும் என்று.
ஏனென்று சொன்னால் ஹஜ் என்பது ஒரு வெளிப்படையான கடமை, எல்லோருக்கும் தெரிந்துதான் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அந்த ஹஜ்ஜினுடைய கடமையை நிறைவேற்றும் பொழுது இஹ்லாஸ் மிக முக்கியம். எனவேதான் அல்லாஹு தஆலா ஒளில்லாஹி, அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். எனவே ஹாஜிகளை வரவேற்கும் பொழுது நம்முடைய வரவேற்கக்கூடிய முறைகள் அவர்களிடத்தில் பெருமையை உண்டாக்கிவிடக் கூடாது, அவர்களுடைய இஹ்லாஸுக்கு முரணான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கிவிடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹஜ் என்பது அவர்கள் வெளிப்படையாக செய்யக்கூடிய சில காரியங்கள் ஏராளமான சிரமங்களை அனுபவித்து செய்யக்கூடிய காரியங்களும் கூட. நோன்பு வைத்துவிட்டு சிரமமாக இருந்தால், குளிராக இருந்தால் ஒரு போர்வையை போர்த்திக்கிட்டு ஒரு ஓரமாக படுத்து தூங்கிடலாம். இஃப்தார் வரைக்கும் தூங்கலாம். இஃப்தார் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு இஃப்தாருடைய சமயத்தில் அந்த இடத்திலேயே நோன்பு திறந்துடலாம். ஜக்காத்து எல்லாரையும் விட்டு மறைச்சு செஞ்சிடலாம். தொழுகை ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே ஜமாத்தாக நடைபெறக்கூடிய ஒரு காரியம். ஆனால் ஹஜ் அப்படியான காரியம் அல்ல. ஹஜ்ஜிக்காக வெளியே செல்ல வேண்டும். ஹரமிலே யாருக்கும் தெரியாமல் உள்ளே இருந்து கொள்ள முடியாது, நம்முடைய ரூமிலே இருந்து கொள்ள முடியாது. ஹஜ்ஜிக்காக மினாவுக்கு செல்ல வேண்டும், அரபாவுக்கு செல்ல வேண்டும், முஸ்தலிஃபாவுக்கு செல்ல வேண்டும், மீண்டும் மினாவுக்கு திரும்பி வர வேண்டும், கல்லெறிய வேண்டும் ஜம்ராத்துகளிலே. இதுவெல்லாம் வெளிப்படையாக செய்ய வேண்டிய காரியங்கள் என்பது மட்டுமல்ல, பல சிரமங்களை அனுபவித்து செய்ய வேண்டும். இந்த வருடம் கூட கடுமையான வெப்ப அலைகள் வீசக்கூடிய ஒரு நிலையிலே, சவுதியிலே கடுமையான வெப்ப அலைகள் வீசக்கூடிய நிலையில் ஏராளமான ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய காரியங்களுக்கு முன்பாகவும் மினாவிலும் அரபாவிலும் முஸ்தலிஃபாவிலும் வஃபாத்தை தழுவியவர்களும் உண்டு. சுமார் ஆயிரம் பேர் இறந்து விட்டதாக தகவல். அவ்வளவு பெரிய கஷ்டம். அதிலும் இன்றைய இந்த வருஷத்திலே இன்றைய சவுதி அரசாங்கம் அந்த அளவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுகளும் உண்டு. மினாவிலே ஏசிகள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை, ஏர் கூலர் தான் அதுவும் ஒழுங்காக வேலை செய்யவில்லை. அப்படிப்பட்ட பல கஷ்டங்கள், சாதாரணமான கஷ்டங்கள் அல்ல, சென்றவர்களுக்கு தெரியும். எனவேதான் யார் அடுத்து ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ சிறிய வயதிலேயே ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும். வயதான பிறகு ஹஜ்ஜுக்கு செல்வது சில சிரமங்களை அனுபவித்து செய்வதிலே மிகுந்த நன்மையை தரும் என்றாலும் கூட வாலிப வயதிலே நாற்பது வயதுக்குள்ளாக ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்ற செல்வோமேயானால் சிரமங்களையும் கூட ரொம்ப லேசாக எதிர்கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் வயதானவர்கள் பல பேருக்கு கல் எறிவதற்கே செல்ல முடியவில்லை. ஜம்ரத்துக்கு செல்லாமலேயே ரூம்ல போய் படுத்துட்டாங்க நிறைய ஹாஜிகள் இந்த வருஷம்.
அவர்கள் தம்மு கொடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை ஒரு ஜிஹாத் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜிஹாதிலே எந்த சிரமங்கள் இருக்குமோ அதே சிரமங்கள் ஹஜ்ஜில் இருக்கும். ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, வயதானவர்களுக்கும் சரி. ஆனால் வயதானவர்கள் அதை எதிர்கொள்வதும் அதை தாங்கிக் கொள்வதும் ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிரமங்களை தாங்கிக் கொண்டுதான் ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜை முடித்துக் கொண்டு திரும்புகிறார்கள். எனவே அவர்களை வரவேற்பதிலே நமக்கு கண்ணியம் கிடைக்கும். அவர்கள் சிரமப்பட்டு தங்களுடைய ஹஜ்ஜினுடைய அமல்களை முடித்துக் கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் ஹஜ்ஜ ஹாதல் பைத், யார் இந்த காபத்துல்லாவை ஹஜ் செய்துவிட்டு திரும்புவார்களோ, வலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர்கள் எந்த விதமான பாவங்களையும் செய்யாமல், எந்த விதமான தடை செய்யப்பட்ட காரியங்களையும் செய்யாமல் முழுமையான நிறைவான முறையில் ஹஜ் செய்துவிட்டு யார் திரும்புகிறார்களோ, ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அங்கு அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், சிரமங்கள். அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. நன்மைகள் நிறைந்த ஹஜ்ஜே மப்ரூர் இருக்கிறதே, அதற்கு சொர்க்கத்தை தவிர வேறொரு கூலி இல்லை என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தோடு அவர்கள் திரும்புகிறார்கள். வெளிப்படையாக செய்ய வேண்டிய அமல்கள், எங்கும் ஓரமாக படுத்துக் கொள்ள முடியாது, நாங்கள் அமல் செய்யாமல் ஒதுங்கி விடுவோம் என்று சொல்ல முடியாது. பயணத்தில் இருக்க வேண்டும் தொடராக ஐந்து நாட்கள். அதற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இதா லகீத்தல் ஹாஜ ஃபஸல்லிம் அலைஹி வஸாஃபிஹு வமுர்ஹு ஐ யஸ்தக்ஃபிர லக கப்ல ஐ யத்குல பைத்தஹு ஃபஇன்னஹு மக்ஃபூருன் லஹு. நீங்கள் ஒரு ஹஜ் செய்து வரக்கூடியவர்களை சந்திப்பீர்களேயானால் அவருக்கு சலாம் சொல்லுங்கள், அவரிடத்திலே முசாஃபஹா செய்யுங்கள், உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுமாறு அவர்களிடத்திலே சொல்லுங்கள். உங்களுக்காக அவர்கள் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். கபல ஐயதுகுல பைத்தஹு, அவருடைய வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் அவர்களை சந்தித்து சலாம் சொல்லி முசாஃபஹா செய்து உங்களிடத்திலே பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள். ஏன் ஏனென்றால் ஃபைன்னஹு மக்ஃபூருன் லஹு, அவர் பாவம் மன்னிக்கப்பட்டவராக திரும்பி இருக்கிறார். முஸ்னத் அஹ்மதிலே இந்த ரிவாயத் ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. எனவே சுன்னத்தான நடைமுறை ஹாஜிகளை சந்திக்க வேண்டும், அவர்களை சந்தித்து சலாம் சொல்ல வேண்டும், முசாஃபஹா செய்ய வேண்டும். பயணத்தில் இருந்து திரும்புவதால் முஆனக்கா செய்து கொள்ள வேண்டும். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைதான். அவர்களிடத்தில் வீடுகளுக்கு செல்வதற்கு முன்பாகவே அவர்களிடத்திலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக அவர்களிடத்திலே துவா செய்யுமாறு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான காரியங்களை முடித்துவிட்டு திரும்புகிறார்கள் ஹாஜிகள். அவர்களை நாம் வரவேற்க வேண்டும். அவர்கள் கொண்டு வரக்கூடிய சொப்பாக்கள், ஹதியாக்களில் ஆக சிறந்த ஜம்ஜம் தண்ணீர்.
ஜம்ஜம் தண்ணீரும் பேரிச்சம்பழமும். அதற்காகத்தான் முஸ்லிம்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஜம்ஜம் தண்ணீர் மக்காவினுடைய தண்ணீர், பேரிச்சம்பழம் மதீனாவினுடைய பழம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத ஐ யுத்ஹிஃப الرجل பிதுஹ்ஃபத்தின், யாருக்காவது ஒரு காணிக்கை வழங்க வேண்டும், ஒரு அன்பளிப்பு வழங்க வேண்டும் என்று நினைத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாஹு மின் மாஇ ஜம்ஜம், ஜம்ஜம் தண்ணீரை கொடுப்பார்கள். ஜம்ஜம் தண்ணீர் அது ஒரு சாதாரண தண்ணீர் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் விரும்பி அன்பளிப்பு வழங்கக்கூடிய தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒவ்வொரு தடவை ஹஜ்ஜிக்கு போய் வரும் பொழுதும் அவர்கள் தங்களோடு ஜம்ஜம் தண்ணீரை சுமந்து வருவார்கள் மதீனாவுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜம்ஜம் தண்ணீரை எடுத்து வருவார்கள். அதே போன்று சஹாபாக்களும் எடுத்து வருவார்கள். இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது கூட மக்காவில் இருந்து ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு வர சொல்லுவார்கள், வர சொல்லுவார்கள் என்றும் கூட ஹதீஸிலே பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் ஜம்ஜமுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லா இருந்த இடத்திலே வெட்ட வெளியிலே ஒரு உயிர் கூட இல்லாத ஒரு வனாந்தரத்திலே அல்லாஹ் விட்டு வர சொன்னால் விட்டு வந்தார்கள். உடன் இருக்கக்கூடிய தாயும் மகனும் மட்டும்தான் அங்கே இருந்தார்கள். சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணீர் தீர்ந்து போனது. அந்த தண்ணீரும் தீர்ந்து போனது. இப்பொழுது சாப்பிடுவதற்கு என்ன வழி? ஹஜ்ரத் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீருக்காக தேடுகிறார்கள். அங்குமிங்கும் ஓடுகிறார்கள், தண்ணீர் கிடைக்கவில்லை. சஃபாவின் மீது ஏறுகிறார்கள், பிறகு மர்வாவின் மீது ஏறுகிறார்கள், மலையின் மீது அங்குமிங்கும் ஏறுகிறார்கள். ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் தேடி சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில் ஓடினார்களே, அதன் நினைவாகத்தான் இன்று ஹாஜிகள் சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சகை செய்கிறார்கள். வேறொரு காரணம் இல்லை. அல்லாஹ் தஆலா கியாமத்து வரையிலும் அந்த வரலாற்று நிகழ்வை எங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக நினைவு கூறச் செய்தான். அவர்கள் ஓடினார்கள், தண்ணீரை அல்லாஹு தஆலா கொடுத்தான். ஹதீஸிலே வருகிறது, ஜம்ஜம் தண்ணீர் எப்படிப்பட்ட தண்ணீர் என்றால் அந்த கிணற்றை தோண்டியவர்கள் அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே ஏராளமான கிணறுகள் உண்டு, ஆனால் ஜம்ஜம் கிணற்றுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு வேறு எந்த கிணற்றுக்கும் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோண்டிய கிணறு. அந்த தண்ணீர் எதற்காக? சுக்கையல்லாஹி இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அல்லாஹ் புகட்டிய தண்ணீர். அப்படிப்பட்ட ஒரு கிணறு அந்த இடத்திலே உருவாக்கப்பட்டது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக தோண்டப்பட்ட கிணறு பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் இன்று வரையிலும் அந்த தண்ணீரை கொடுத்து கொண்டே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னஹா முபாரக்கா, அந்த தண்ணீர் பரக்கத்து வாய்ந்த தண்ணீர், எல்லா வகையிலும் பரக்கத்தானது.
வெளிப்படையாகவும் பரக்கத். இன்று விஞ்ஞான ரீதியாக அந்த தண்ணீரை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் எந்த குறையையும் அவர்கள் காண முடியவில்லை. அதில் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்கள் வைத்திருந்தாலும் கூட அந்த தண்ணீர் கெட்டு போவதில்லை. வெளிப்படையான பரக்கத்தும் அந்த தண்ணீரில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இன்னஹா முபாரக்கா, அது பரக்கத்தான தண்ணீர். அதே போன்றுதான் அது மானசீகமான பரக்கத்தையும் பெற்றிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கைரு மாஇன் அலா வஜ்ஹில் அர்த், இந்த பூமியிலேயே ஆகச்சிறந்த தண்ணீர் ஜம்ஜமுடைய தண்ணீர். அந்த தண்ணீரை நீங்கள் அருந்துங்கள். பூமியிலேயே ஆகச்சிறந்த தண்ணீர். இன்னைக்கு மக்கள் சாராயத்தையும் மதுவையும் குடித்துவிட்டு சமீபத்தில் கூட விஷச்சாராய மருந்து எத்தனையோ பேர் உயிரை விட்டார்கள். அதன் மூலமாக உயிருக்கும் உடலுக்கும் ஆபத்து என்று தெரிந்தும் கூட இந்த சமுதாயத்தை மதுவிலிருந்து வெளியே கொண்டு வர முடியவில்லை, கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அரசாங்கமே மதுவை விற்கிறது. நாங்கள் கள்ளச்சாராயமாக போகக்கூடாது என்பதற்காகத்தான் மதுக்கடையை நடத்துகிறோம் என்று சொல்கிறார்கள் அரசாங்கம். அப்படி இருந்தும் கூட அவ்வப்போது இந்த விஷச்சாராயம், கள்ளச்சாராயத்தினுடைய உயிர் பலிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது அந்த சமயத்திலே பரபரப்பாக பேசுவாங்க. அதோடு கொஞ்ச காலத்தில் அது அப்படியே அமைஞ்சு போயிடும். திரும்ப ரெண்டாவது ஒரு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் அந்த பிரச்சனை வரும்போதுதான் அரசியல்வாதிகள் அந்த பக்கம் போவாங்க. ஒரு அரசியலுக்காக மட்டுமே இது நடந்து கொண்டிருக்கிறது. மதுவை எப்படி ஒழிக்க முடிந்தது? முடியவில்லை. ஆனால் இஸ்லாம் ஒழித்து காட்டியது. அது தனி டாபிக். இஸ்லாம் ஒழித்து காட்டியது தன்னுடைய சரித்திரத்திலே சரித்திர சாதனையாக மதுவை ஒழித்து காட்டியது இஸ்லாம். ஆனால் இன்று முஸ்லிம்கள் கூட அந்த மதுவை விட்டு ஒதுங்கவில்லை. பெரிய வேதனைக்குரிய விஷயம். எல்லா வகையிலும் போதைக்கு அடிமையாக கிடக்கிறார்கள். ஆனால் ஆகச்சிறந்த தண்ணீர் உலகத்திலேயே கயிறு மாயின் அலா வஜிஹில் அர்த், இந்த பூமியிலேயே ஆகச்சிறந்த தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீர் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜம்ஜம் தண்ணீர் எங்களுடைய ஈமானோடு இரண்டர கலந்தது. ஏதோ மற்ற தண்ணீரை போன்றல்ல. மினரல் வாட்டர் வாங்கி குடிக்கிறோம், ரொம்ப பியூர் தண்ணீர், அதிலே வைரஸ் கலக்காதது, ஃபில்டர் செய்யப்பட்டது. ஆனால் அதை விடவெல்லாம் மேலாக எந்த ஃபில்டருக்கும் உட்படுத்தப்படாமலேயே இயல்பாகவே ஆக சுத்தமான தண்ணீர். இது எங்களுடைய ஈமானோடு இரண்டர கலந்தது. அதற்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஒரு மனிதர் வந்தார். எங்கிருந்து வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஜம்ஜம் தண்ணீர் குடிச்சிட்டு வர்றேன்னு சொன்னாங்க. ஜம்ஜம் தண்ணீர் குடிச்சிட்டு வர்றீங்களா? எப்படி குடிச்சீங்க? குடிக்கக்கூடிய முறைப்படி குடித்தீர்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. குடிக்கக்கூடிய முறைப்படி குடிப்பதுண்டா என்ன? அப்ப அதுல அப்துல்லா இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கக்கூடிய முறை என்றால் இதா சரித்த மின்ஹா, நீங்கள் அந்த தண்ணீரை குடிப்பீர்களேயானால் முதலாவது ஃபஸ்தக்பிலில் கிப்லா, கிப்லாவை முன்னோக்குங்கள் என்றார்கள். கிப்லாவை முன்னோக்கி இருங்கள், கிப்லாவை முன்னோக்கி குடியுங்கள். அடுத்ததாக ஒரு குரிஸ்மல்லா, பிஸ்மில்லா சொல்லுங்கள். ஒரு குரிஸ்மல்லா பிஸ்மில்லா சொல்லுங்கள். அதற்கு பிறகு தலாசன், ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் பொழுது மூன்று முறை மூச்சை விட்டு குடியுங்கள். ஒரேடியாக குடிக்காமல் எடுத்தெடுத்து குடியுங்கள். எந்த தண்ணீராக இருந்தாலும் அப்படித்தான். நீங்கள் மூன்று முறை மூச்சு விட்டு குடியுங்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள் அதற்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ், வதவல்லஹு மின்ஹா, வயிறு புடைக்க குடியுங்கள். இன்னைக்கு ஹாஜிகள் கொண்டு வர்ற தண்ணீர் ஏதோ கொஞ்சம் இருக்கலாம், அதுக்காக வயிறு புடைக்க தண்ணீர் கேட்டு சண்டை போட முடியாது. ஹஜ்ஜிக்கு போறவங்க மக்காவுல, மதீனாவுல, அதுவும் குறிப்பாக மக்காவுல ஹரமில எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். எங்கு பார்த்தாலும் ஜம்ஜம் தண்ணீர் இருக்கும். சுற்றி சுற்றி சரி செய்யக்கூடிய இடத்திலும் ஜம்ஜம் தண்ணீர் இருக்கும். ஹரமை சுற்றி ஜம்ஜம் தண்ணீர் இருக்கும். எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். அதற்கு இப்னு அப்பாஸ் சொல்லுவார்கள், வதவல்லஹு மின்ஹா, நீங்கள் அதை நன்கு வயிறு முட்ட குடியுங்கள், தாகம் தீர குடியுங்கள். அதிலிருந்து நீங்கள் குடித்து முடித்து விட்டால் ஃபஹ்மதில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லா. குடிக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்குங்கள், பிஸ்மில்லா சொல்லுங்கள், மூன்று தடவை மூச்சு விட்டு குடியுங்கள். கிடைத்தால் தாகம் தீர குடியுங்கள். குடித்து முடித்த பிறகு அல்ஹம்துலில்லா சொல்லுங்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூமின்களுக்கும் முனாஃபிக்கீன்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு முனாஃபிக் தண்ணீரை, ஜம்ஜம் தண்ணீரை தாகம் தீர குடிக்கவே மாட்டான். அவனுக்கு அதிலே சந்தேகம் இருக்கும். இந்த தண்ணீரின் மீது அவனுக்கு சந்தேகம் இருக்கும். ஆக தண்ணீரை குடிச்சு ஆயிரம் ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோங்கிற சந்தேகம் இருக்கும். ஒரு மூமினாக இருந்தால், அவனிடத்தில் ஈமான் இருந்தால், அல்லாவின் மீது ஈமான் கொண்டிருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையின் மீது ஈமான் கொண்டிருந்தால் அவருக்கு ஜம்ஜம் தண்ணீரிலே சந்தேகம் இருக்காது. எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். இது ஈமானுடைய அடையாளம் என்றார்கள் அதற்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட உன்னதமான உயர்தரமான தண்ணீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மாவு ஜம்ஜம் லிமா சுரிபலகு, ஜம்ஜம் தண்ணீர் எதற்காக குடிக்கப்பட்டதோ அந்த தேவை நிறைவேறும். எந்த நோக்கத்தால் குடிக்கிறீர்களோ அந்த அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். தாகம் தீர வேண்டும் என்கிற நீயத்து இருந்தால் அல்லாஹ் தாகத்தை தீர்த்து வைப்பான். பசி தீர வேண்டும் என்கிற நீயத்து இருந்தால் அல்லாஹ் பசியை தீர்த்து வைப்பான். வியாதி சுகமாக வேண்டும் என்கிற நீயத்து இருந்தால் அல்லாஹ் வியாதியை லேசாக்கி வைப்பான். நம்முடைய முன்னோர்கள் குடித்தார்கள், நியத்து வைத்தார்கள். இப்னு குஸைமா ரஹிமஹுல்லா அவர்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்க என்ன நியத்துல ஜம்ஜம் தண்ணீர் குடிச்சீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, அதற்கு இப்னு குஸைமா ரஹிமஹுல்லா அவர்கள், நான் தண்ணீர் குடிக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டேன், சஅல்துல்லாஹ இல்மன் நாஃபியா, யா அல்லாஹ் எனக்கு நஃபா பயன் தரக்கூடிய இல்மை கொடுப்பாயாக என்று.
இப்னு குசைமா ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி வருகிறது, இந்த உலகத்திலே எல்லா ஹதீஸையும் பெற்றுக்கொண்டவர் இப்னு குசைமா என்று முழுமையாக பெற்றுக் கொண்டவர். அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கும் பொழுது எனக்கு பயன் தரக்கூடிய இல்மு கிடைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிய்யத்தை வைத்தார்கள், அது பெற்றுக் கொண்டார்கள். பக்தாதி ரஹிமஹுல்லா அவர்கள் துஆ செஞ்சாங்க, பிஸ்ருல் ஹாசி பக்கத்திலே என்னுடைய கபர் அடக்கப்பட வேண்டும் என்கிற நிய்யத்தில் ஜம்ஜம் தண்ணீர் கொடுத்தார்கள். அவர்கள் அதே மாதிரி அங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள். வியாதி சுகமாக வேண்டும் என்றால் அதை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான். சுஃபியான் இப்னு உயைனா ஹதீஸை அறிவித்துக் கொண்டிருந்தார்கள் ரஹிமஹுல்லா. ஒரு மனிதர் வந்தார், ஜம்ஜம் தண்ணீர் எந்த நிய்யத்துல குடிச்சாலும் நிறைவேறும், நீங்க தானே ஹதீஸ் அறிவிக்கிறீங்க, அது சரியான ஹதீஸ் தானேன்னு கேட்டாங்க. ஆமா, உனக்கு என்னப்பா அதுல சந்தேகம் சொன்னாங்க. நான் இப்பதான் ஜம்ஜம் தண்ணீர் குடிச்சிட்டு வந்தேன், குடிக்கும் போது நிய்யத்து வச்சேன், நீங்க எனக்கு இருநூறு ஹதீஸ் அறிவிக்க வேண்டும், உட்கார் அறிவிக்கிறேன்னு சொல்லி ஒரே நேரத்துல இருநூறு ஹதீஸ் அறிவித்தாங்க. நம்முடைய முன்னோர்கள் இல்முக்காக துவா செய்தார்கள். எல்லாவற்றுக்காகவும் துவா செய்யுங்கள், துன்யாவுக்காக, ஆக்கிரத்துக்காக. எங்களுக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கும். ஈமானோடு முழு நம்பிக்கையோடு நாம் நீயத்து வைத்து குடித்தால் அந்த ஜம்ஜம் தண்ணீரின் மூலமாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவிலே முப்பது நாட்களாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க முடியவில்லை. முப்பது நாட்களாக அவருக்கு சாப்பாடு கிடைக்கல. முப்பது நாட்களாக சாப்பிடுவதற்கு எதுவுமே கிடைக்கல. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முப்பது நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறார்கள். என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, எதுவுமே எனக்கு சாப்பிட கிடைக்கல, எனக்கு கிடைச்சது ஜம்ஜம் தண்ணீர் மட்டும்தான். அதை குடித்து குடித்து நான் கொழுத்து போயிட்டேன். நாங்க சமீன் தண்ணீர் குடிச்சு கொளுத்துட்டேன். நாங்க பிரியாணி சாப்பிட்டு கொழுத்து போகல, குஸ்கா சாப்பிட்டு கொழுத்து போகல, ஜம்ஜம் தண்ணீர் குடித்து நான் கொழுத்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த சமயத்துல, இன்னஹா முபாரக்கா, அது பரக்கத்தான தண்ணீர். எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறீர்களோ, உணவின் நியத்தில் குடித்தால் பசி தீர்ந்து போய்விடும், தாகத்தின் நியத்தில் குடித்தால் தாகம் தீர்ந்து போய்விடும். ஒரு மாத காலமாக எதையும் சாப்பிடாமல் ஜம்ஜம் தண்ணீரை மட்டுமே குடித்து காலம் கழித்திருக்கிறார்கள். அப்படியான உன்னதமான உயர்தரமான ஒரு தண்ணீர் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வீட்டிலே அதை பரக்கத்துக்காக வைக்க வேண்டும், நம்முடைய முகத்திலே தடவிக்கொள்ள வேண்டும், உங்களுடைய வியாதி ஷிஃபாவுக்காக நியத்திலே குடிக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. ஹாஜிகளை வரவேற்கவும் வேண்டும். அவர்கள் தரக்கூடிய அன்பளிப்புகள் அதுதான் பேரிச்சம்பழமும் தண்ணீரும். அதை நாம் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தேவைகள் நிறைவேற துவா செய்து குடித்துக் கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே ரியாசுமா பெருமை ஏற்படக்கூடிய விதத்திலே ஜங்ஷனிலே ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஆண்களும் பெண்களுமாக கண்டிப்பாக எந்த காரணம் கொண்டும் கலக்கக்கூடாது. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி முசாஃபா செய்யுங்கிறதுக்காக பெண்களும் சேர்ந்து வெளியே வரக்கூடாது. பெண்களும் ஆண்களும் கலந்துதான் ஹாஜிகளை வரவேற்க வேண்டும் என்றால் அதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. பெண்கள் பர்தாவை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஹஜ்ஜி செய்துவிட்டு வரக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், சந்திக்கக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும் இருக்கட்டும், அதே போன்று நிறைய மாலைகளை போட்டு ஏதோ எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று வருபவர்களை வரவேற்பது போன்று ரோடு ஷோ நடத்துவது, ஊர்வலம் நடத்துவது, இதுவெல்லாம் மார்க்கம் அனுமதித்த காரியங்கள் அல்ல. நாம் ஆரம்பத்திலே சொன்னது போன்று கண்ணியமான முறையிலே அவர்களை சந்திக்க வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும், முசாஃபா செய்ய வேண்டும், முஆனகா செய்ய வேண்டும், அவர்களிடத்திலே எங்களுக்காக துவா செய்ய கேட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட சுன்னத்தான் நடைமுறை. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுடைய ஊரிலிருந்து, நாட்டிலிருந்து, பூரா உலகத்திலிருந்தும் சென்று இருக்கக்கூடிய ஹாஜிகளை அவர்கள் முழுமையான ஆரோக்கியத்துடன் ஆஃபியத்துடன் தாயகம் திரும்பச் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. அவர்கள் ஹஜ்ஜை மக்பூல் மப்ரூராக ஆக்கியருள்வானாக. அவர்களின் மூலமாக நாங்கள் துவாவை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.